வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான நெல்லிக்காய் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். சுகர் லெவல் வந்து குறையவே இல்லைன்னு கவலைப்படுறவங்க டெய்லி காலையில் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் வந்து நல்ல கண்ட்ரோல், ஒரு வாரத்திலே நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். கண் கூட பார்க்கலாம். இதை குடித்த 10 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு பாடி சுகர் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 4 நெல்லிக்காயும் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீர்க்கடுப்பு பிரச்சனை இருக்கும்போது இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு அந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை சரியாகும், நல்ல நீர் வந்து வெளியேறும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் ரத்தத்தில் வந்த சுகரை வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இதுவும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் நல்ல செரிமான சக்தி கொடுக்கும். கல்லீரலோட செயல்பாடு வந்து அதிகரிக்கும். கண் பார்வை தெளிவடையும். அதே சமயம் பசியின்மையையும் இந்த கருவேப்பிலை வந்து போக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம், ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். இதுவும் உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை வந்து போக்கும். அதே சமயம் சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும் சீரகமும் மிளகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நெஞ்சில் சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை ரிமூவ் பண்ணிடும். ஸோ செரிமான சக்தியும் அதிகமாகும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ரொம்ப கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். ஒரு 2 பேர் குடிக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு உள்ள தண்ணியே சேர்த்துக்கோங்க. நார்மல் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூடாக குடிக்கும்போது அந்த பிரச்சனை வராது. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் உங்கள் சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. தினமும் காலையில் வந்து இதை எடுத்துக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். சுடுதண்ணி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு சளி பிரச்சனை வராது. சின்ன பிள்ளைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். எக்கச்சக்கமான விட்டமின் சி சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக தினமும் எடுத்துகிட்டு வரலாம். அவ்வளோதான், அருமையான அந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.